திருப்பாவை பாசுரம் பதினாலு உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியும் செங்கணு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின்கான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடையிலோர் என்பாவாய் இதன் பொருள் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே உங்கள் வீட்டின் உள்ள தோட்டத்துத் தடாகத்தில் செங்கொழு நீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீச கோயில்களை நோக்கி திருச்செங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர் ஆனால் பெண்ணே சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனைப் பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே